அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஒரு முறை ஒரு அரசன் தன் ராஜ்யத்திற்கு வெளியே ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்த முனிவரை சந்தித்தான். ஓ சுவாமி, அழியா தன்மையை அளிக்கும் மூலிகையோ மருந்தோ ஏதேனும் இருந்தால் எனக்கு தெரிவிக்கவும் என்று கேட்டார். அதற்கு முனிவர், அரசே, தயவு செய்து உங்கள் எதிரில் உள்ள இரண்டு மலைகளை கடக்கவும். அங்கே ஒரு ஏரியை காண்பீர்கள். அதன் நீரை குடியுங்கள். நீங்கள் அழியாமல் இருப்பீர்கள் என்று பதிலளித்தார். இரண்டு மலைகளை கடந்ததும் அரசன் ஒரு ஏரியை கண்டான். அவர் தண்ணீர் குடிக்க முற்பட்ட போது வலிமிகுந்த முனகல் சத்தம் கேட்டது. ஒலியை தொடர்ந்து மிகவும் பலவீனமான ஒரு மனிதன் வலியுடன் படுத்திருப்பதை கண்டான். அரசன் காரணம் கேட்டதற்கு அந்த மனிதர், ஏரியின் தண்ணீரை குடித்து அழியாதவனாக ஆனேன். எனக்கு 100 வயது ஆனவுடன் என் மகன் என்னை வீட்டை விட்டு துரத்திவிட்டான். நான் கடந்த 50 வருடங்களாக இங்கேயே கிடக்கிறேன். என் மகன் இறந்து விட்டான். இப்போது நான் சாப்பிடுவதையும் தண்ணீர் குடிப்பதையும் நிறுத்திவிட்டேன். இன்னும் நான் உயிருடன் இருக்கிறேன். முதுமையோடு இரவாமையால் என்ன பயன்? இரவாமையோடு இளமையும் பெற்றால் என்ன என்று எண்ணினான் அரசன். அதற்கு தீர்வு காண முனிவரிடம் திரும்பிச் சென்று, நான் எப்படி அழியாமை மற்றும் இளமை இரண்டையும் பெற முடியும் என்று எனக்கு சொல்லுங்கள் என்று கேட்டார். முனிவர் பதிலளித்தார், ஏரியை கடந்த பிறகு நீங்கள் மற்றொரு மலையை காண்பீர்கள். அதை கடந்தால் மஞ்சள் பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தை காண்பீர்கள். அவற்றில் ஒன்றை உண்ணுங்கள். நீங்கள் அழியாமை மற்றும் இளமை இரண்டும் பெறுவீர்கள். முனிவர் சொன்னபடியே மன்னன் மற்றொரு மலையை கடந்து மஞ்சள் பழங்கள் நிறைந்த ஒரு மரத்தை கண்டான். அவர் ஒன்றை பறித்து சாப்பிடும்போது உரத்த வாக்குவாதங்களும் சண்டைகளும் கேட்டன. இவ்வளவு தூரமான இடத்தில் யாரால் சண்டை போட முடியும் என்று யோசித்தார். 4 இளைஞர்கள் சத்தமாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டதை கண்டார். ஏன் சண்டை போடுகிறீர்கள் என்று அரசன் கேட்டான். அவர்களில் ஒருவர், எனக்கு 250 வயதாகிறது. என் வலதுபுறத்தில் உள்ளவருக்கு 300 வயது. அவர் எனக்கு சொத்தில் பங்கு கொடுக்கவில்லை என்று கூறினார். வலப்பக்கத்தில் இருந்தவரிடம் அரசன் கேட்டபோது, 350 வயதாகியும் என் தந்தை இன்னும் உயிருடன் இருக்கிறார். எனக்குரிய பங்கை கொடுக்கவில்லை. என்னுடையதை என் மகனுக்கு எப்படி கொடுப்பது? அந்த நபர் 400 வயதான தனது தந்தையை சுட்டிக்காட்டி அதே புகாரை பகிர்ந்து கொண்டார். அவர்கள் அனைவரும் ராஜாவிடம் சொத்துக்காக தங்களுடைய முடிவில்லாத போராட்டம் கிராமவாசிகளை ஊரை விட்டு வெளியேற்ற தூண்டியது. அதிர்ச்சியடைந்த மன்னன் முனிவரிடம் திரும்பி, மரணத்தின் முக்கியத்துவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்ததற்கு நன்றி என்றார். அப்போது முனிவர், மரணம் இருப்பதால் உலகில் அன்பு இருக்கிறது என்றார்.
எல்லோரும் மரணத்திற்கு பயப்படுகிறார்கள். ஆனால் பிறப்பு மற்றும் இறப்பு என்பது படைப்பின் விதிகள். இது பிரபஞ்சத்தின் சமநிலைக்கு அவசியம். அது இல்லாமல் போனால் மனிதர்கள் ஒருவருக்கொருவர் ஆதிக்கம் செலுத்துவார்கள். மரணத்தை தவிர்க்க முயற்சிப்பதற்கு பதிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உலகம் மாறும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.